அடக்கம் செய்யப்பட்ட இடத்தை பார்ப்பதற்காக தொண்டர்கள் அதிக அளவில் கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய தேமுதிக தலைமை அலுவலகத்தில் குவிந்த வண்ணம் இருக்கிறார்கள். போலீசார் அவர்களை உள்ளே விடாமல் தடுத்திருக்கிறார்கள். அங்கு கள நிலவரம் எப்படி இருக்கிறது, இது தொடர்பான விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம் சூர்யா. தேமுதிக தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் நேற்று முன்தினம் மியாட் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவர் உடலானது அங்கிருந்து ஆம்புலன்ஸ் மூலம் சாலை கிராமத்தில் அவருடைய வீட்டுக்கானது கொண்டு வரப்பட்டு ஒரு மணி நேரம் அந்த அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. அங்கே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் போன்ற பல்வேறு பிரமுகர்கள் வந்து அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து இந்த கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக கட்சி அலுவலகத்திற்கு அங்கிருந்து இந்த ஆம்புலன்ஸ் மூலம் கொண்டு வரப்பட்டது. அன்று முழுவதும் பொதுமக்கள் பார்வைக்காக விஜயகாந்தின் உடலானது வைக்கப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக அந்த விஜயகாந்த் உடலுக்கு பல்வேறு அரசியல் பிரமுகர்கள், கட்சி தொண்டர்கள், பொதுமக்கள் என பல்வேறு தரப்பினர் அஞ்சலி செலுத்தினர். அதன் தொடர்ச்சியாக பொதுமக்களுக்கு தற்போது அங்கே போதுமான இடம் இல்லாததால் அங்கிருந்து விஜயகாந்தின் உடலானது சென்னை தீவுத்திடலில் மாற்றப்பட்டது. அங்கு நேற்று முழுவதுமே அங்கே விஜயகாந்தின் உடலுக்கு பொதுமக்கள் ஏராளமானோர், முக்கிய பிரமுகர்கள் நேரில் அஞ்சலி செலுத்தினர். அதன் தொடர்ச்சியாக அவருடைய உடலானது ஊர்வலமாக கொண்டு சென்று, அதாவது தீவுத்திடலிலிருந்து தேமுதிக கட்சி அலுவலகம் கோயம்பேடு வரை உடலாக அந்த ஊர்வலமாக கொண்டு சென்று நேற்று மாலை 6 மணி அளவில் அவர் உடலானது இங்கே புதைக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இந்த பொதுமக்கள் அனைவரும் இங்கு இந்த நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்த வேண்டும் எனவும் தற்போது பல்வேறு நபர்கள் காத்துக் கொண்டிருக்கின்றனர். குறிப்பாக இந்த 2 நாட்களில் வெளி மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மக்கள் இங்கே வராததால் இன்று அவருடைய நினைவிடத்தில் வந்து அஞ்சலி செலுத்துவதற்காக தற்போது காத்துக் கொண்டிருக்கின்றனர். சென்னை உள்பட திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அது மட்டுமின்றி திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற பல்வேறு பகுதிகளிலிருந்து தற்போது 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தற்போது இங்கே வந்துள்ளனர். பொதுமக்கள் நம்மிடம் இருக்கார், அவரிடம் கேட்கலாம். அக்கா வணக்கம், நீங்க எங்கிருந்து வந்திருக்கீங்க, நீங்க எப்போ வந்தீங்க இங்கே அவரோட நினைவிடத்திற்கு?
வந்து இன்னைக்கு காலைல ஒரு 8:30 மணி இல்லை 9 மணி அந்த மாதிரி இருக்கும். சீக்கிரமே வந்துட்டேன் நான். 2 நாளாக நான் வந்து பார்த்துட்டு போயிட்டு தான் இருந்தேன். ஆனால் இன்னைக்கு சரி, நேற்று நைட்டு 9 மணி வரைக்கும் இங்கே தான் இருந்தேன். பொதுமக்கள் யாருக்குமே பர்மிஷன் கொடுக்கல யாருமே. இன்னைக்கு கண்டிப்பாக வந்து பொதுமக்களுக்கு வந்து அனுமதி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் நினச்சோம். எல்லாருமே அதுக்கு தான் வெயிட் பண்ணுறாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் வந்து காவல்துறைக்கு வந்து அந்த அனுமதி இன்னும் கிடைக்கல. அவங்க வெயிட்டிங்கில் தான் இருக்க சொல்கிறாங்க. இல்லை போயிட்டு நாளைக்கு கூட வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது அவங்களுக்கு தான் தெரியும். திரு விஜயகாந்த் அவர்களுடைய குடும்பத்தினர் வந்து அவங்க எப்போ எந்த சமயத்தில் வந்து நேரம் பார்த்து அவங்க எப்போ அனுமதிப்பாங்கன்னு தெரியல. வெளி மாவட்டம், இப்போ எங்களுக்காவது பரவாயில்ல, சென்னையில் இருக்கவங்க. ஆனால் வெளி மாவட்டத்துலேருந்து நிறைய பேர் பணம் செலவு பண்ணி வந்திருக்காங்க. அவங்க அத்தனை பேருமே வந்து காத்திருக்காங்க ரொம்ப நேரமாக.
சரி,
தொடர்ந்து இங்க காவல்துறை என்ன சொல்றாங்க? இந்த அனுமதிக்கு விடுன்னு சொல்றாங்களா, இல்ல நாளைக்கு வர விடுமுறை சொல்றாங்களா?
அதான் முடிஞ்ச அளவு இங்கே வந்து அதிகமாக கூட்டம் வரக்கூடாது. முடிஞ்ச அளவு இன்னைக்கு போயிட்டு அப்புறமே தகவல் கிடைச்ச பிறகு வந்து டிவியில் உங்களுக்கு எப்படி அனௌன்ஸ்மெண்ட் கிடைக்கும், அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வாங்கன்னு தான் சொல்கிறாங்க.
தொடர்ந்து இன்னொரு பொதுமக்கள் நம்மிடம் இருக்க அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம். நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? நம்ம விஜயகாந்த் அவர்கள் நினைவிடத்துக்கு என்ன சொல்லியிருக்காங்க? காவல்துறை அனுமதிக்கிறாங்களா இங்க உள்ள?
காவல்துறையினர்கிட்ட வந்து நாங்கள் கும்பகோணம் மாவட்டத்தை சேர்ந்தவங்க, நடார் கிராமத்தை சேர்ந்தவங்க. வந்து 2 நாள் ஆச்சுங்க. பார்க்க முடியல, கூட்டத்தில் எங்களால் நெரிசல் முடியல, இங்கேயே தான் சுற்றிக்கிட்டு இருந்தோம். இப்போ அதே வேளையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ பார்த்துட்டு அந்த கல்லறையை தொட்டு எங்கள் கையால் தொட்டு வணங்கிட்டு போகணுங்கிறது எங்களுடைய ஆசை. ஏன்னா அவரை நேராக பார்க்க முடியல, அதனால் மனசில் ரொம்ப கவலையாக இருக்குது. அவரை பார்த்துட்டா எங்கள் மனசு சந்தோஷமாயிடும். அதே நேரத்தில் காவல்துறை மேலெலாம் யார் மேலேயும் எங்கள் கோச்சிக்க முடியாது. ஏன்னா அவங்க கொடுத்துருக்க சட்டத்தை அவங்க செய்கிறாங்க, யார் மேலேயும் கோச்சிக்க முடியாது. ஆனால் இருந்தாலும் மனம் இறங்கி எங்களுக்காக அந்த ஒரு வாய்ப்பினை கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதே வேளையில் இன்னைக்கு புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் வந்து இறந்து விட்டார் அப்படிங்கிறத விட அவர் இருக்கிறாருங்கிறது தான் உண்மை. அவர் உடல் வேணால் மண்ணுக்கு போயிருக்கலாம், ஆனால் அவர் உயிர் விஜய பிரபாகரன்ட்ட தான் இருக்குது. விஜய பிரபாகரன் வழியாக மீண்டும் ஒரு பிரபாகரன், மீண்டும் ஒரு கேப்டனை நம்ம பார்க்கணும். இந்த நாட்டில் அவர் ஆசைப்பட்டு ஒரு முதலமைச்சராக வந்து அந்த சீட்டில் உட்காந்து நாட்டுக்கு மக்களுக்கு நல்லது செய்யணும், நல்ல ஒரு இந்த மக்களை நல்ல ஒரு பசி பஞ்சம் இல்லாமல் இந்த நாட்டை செழுமையாக்கணும் அப்படிங்கிற நிறைய எண்ணங்களோட நிறைய ஆவலோடு இருந்தவர் அவர். இன்னைக்கு புரட்சி கலைஞர்னு சொன்னால் புரட்சிங்கிறது புரட்சி தலைவரை குறிப்பிட்டது. முதல்ல அந்த புரட்சி தலைவரை எடுத்துட்டு புரட்சியை எடுத்து ஒரு பக்கம் வச்சு நமது kalaignar அவர்களையும் சேர்த்து தான் புரட்சி கலைஞர். இந்த எம்ஜிஆரும் கலைஞரும் சேர்ந்து தான் அவருடைய பேரில் இன்னைக்கு இணைஞ்சிருக்காங்க. அப்போ ஒரு கலைஞர், ஒரு எம்ஜிஆர், ஒரு கேப்டன், இந்த 3 பேரும் ஒரே உருவமாக இருந்து இந்த நாட்டை ஆளணும், அந்த நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் கேப்டன் அவர்கள் இந்த எலெக்ஷன் நின்னார். இருந்தாலும் அதே வேளையில் அவர் முதலமைச்சர் ஆக முடியாட்டினாலும் அவர் எதிர்கட்சி தலைவர் ஆனதே முதலமைச்சர் ஆனதுக்கு தான் சமம். ஏன்னா பெரிய பெரிய கட்சியெல்லாம் அவர் தோக்கடிச்சு அவர் வந்திருக்காரு, அந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அதே வேளையில் அவர் ஆசைப்பட்டது நிறைவேறணும் இந்த தமிழ்நாட்டில். அவர் நிறைவேறணும்னா அவர் போகலைங்க, அவரோட ரத்தம் அந்த பூமியில் இருக்குது, அவரோட உயிரை விட்டு போயிருக்காரு. அந்த உயிருக்கு நம்ம உயிர் ஊட்டம் கொடுத்து இந்த தமிழ்நாட்டு மக்கள் ஒட்டுமொத்த மக்களும் வர்ற நாடாளுமன்ற தேர்தலில் நமது விஜய பிரபாகரனை ஒரு புதிய ஒரு கேப்டனாகவும் முதல்வராகவும் நம்ம பார்க்கணும். அதுக்கு இந்த தமிழ்நாட்டு மக்கள் இன்னைக்கு வந்து இந்த இறுதி ஊர்வலத்தில் கலந்துக்கிட்டதோ இந்த கூட்டம் போட்டதோ கோஷம் போட்டதோ இல்லை. எப்போதும் ரமணா திரைப்படத்தில் ஒரு சீனு வருங்க, அதில் ஒரு வார்த்தை.
தொடர்ந்து இந்த பல்வேறு பொது மக்களையும் தற்போது இந்த நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்த விட வேண்டும் எனவும் தற்போது பொதுமக்கள் முழுவதும் கோரிக்கை வைக்கின்றனர்.
விவரங்களை வழங்கியதற்காக நன்றி லட்சுமணன்.